வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் கட்டாயம் தேவை என்ற ஒரு விடயம் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் தேர்தல் ஒத்திவைப்பதற்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இருக்கின்றாரா இல்லையா என்று சொல்லி பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் இவை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். இலங்கை தீவில் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவுள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பாரிய எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் எழுந்த வண்ணமே உள்ளன. இந்த நிலையில் எதிர்வரும் இரு தேர்தல்களையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என தேசிய ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்திருந்தது. தமிழர் தரப்பிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தொடர்பிலான யோசனைகள் அது இந்த விடயம் வந்து பேசு பொருளாக மாறியிருக்குது. எவ்வாறு பல விடயங்களிலும் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் தற்போதைய நிலவரங்களின்படி தேர்தல்கள் இடம்பெறுமா என்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வது தொடர்பில் யாழ்ப்பாணம் வணிகர் கழகம் வந்து தங்களுடைய ஆதரவினை தெரிவித்திருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான மக்கள் சமூக அமைப்புகளுடனான உரையாடலின் ஒரு கட்டமாக யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்துடனான சந்திப்பு யாழ் வர்த்தக சங்க கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதில் சமூக சிவில் அமைப்புகளின் கூட்டிணைவு சார்பாக கலந்து கொண்ட பேராசிரியர் கே டி கணேசலிங்கம், சட்டத்தரணி ஜோதிலிங்கம் உள்ளிட்ட பிரதிநிதிகளுக்கும் யாழ் வர்த்தக சங்கத்தின் தலைவர் செயலாளர் உட்பட முக்கிய உறுப்பினர்களுக்குமான கலந்துரையாடலாக இது இடம்பெற்றிருந்தது. இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான நோக்கம் மற்றும் அதன் அவசியம் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. சந்திப்பின் ஆரம்பத்திலேயே பொது வேட்பாளரின் அவசியத்தை முன்னிறுத்தி அது விரைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை வர்த்தக சங்கத்தினர் முன்வைத்திருக்கின்றார்கள். இது பொது வேட்பாளர் தொடர்பிலான ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலும் சமூக நிறுவனங்கள் மத்தியிலும் தன்னியல்பாக தோன்றியுள்ளமையின் வெளிப்பாடு என சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்தார்கள். இதேவேளை யாழ் தமிழ் வர்த்தக சங்கமும் இணைந்து செயற்படுவதை உறுதி செய்திருக்கிறது. தமிழ் கட்சிகள் தொடர்பில் சிங்கள தலைவர்கள் பல்வேறுபட்ட கருத்தியலை கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறாயினும் தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையின்மை குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சி வி விக்னேஸ்வரனிடம் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு தமிழர்களின் வாக்குகளாக பல அரசியல் தலைவர்களும் பல முயற்சிகளில் பயணங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். பலதரப்பட்ட கோரிக்கைகள் சிங்கள அரசியல் தலைவர்களிடம் முன்வைக்கப்பட்டாலும் தத்தமது அரசியல் லாபங்களுக்காகவே அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிட்டால் தமக்கு என்ன நிலை என்பதையும் சிங்கள அரசியல் தலைவர்கள் நன்கு அறிவார்கள். ஆக அவற்றை மையப்படுத்திய காய் நகர்த்தி வருகின்றார்கள் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை எதிர்வரும் இரு தேர்தல்களையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்திருக்கிறது.
எதிர்பார்த்தபடி ஜனாதிபதி தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ நடத்தாது ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி முன்மொழிந்திருக்குது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பாலித ரங்கி பண்டாரவினால ஸ்ரீகொத்தா கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை இரண்டு வருடங்கள் நீடித்து நாட்டை மீட்டதே இந்த நேரத்தில் சிறந்த தெரிவாகும் என்று பாலித ரங்கே பண்டார இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை இரண்டு வருடம் நீடிப்பது என்பது சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஏனைய நிறு சர்வதேச நிறுவனங்களுக்கான ஒப்பந்தம் காரணமாக இது அவசியம் என்று சொல்லி அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு இது இன்றியமையாத விடயம் எனவும் அதுக்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது மிகவும் ஜனநாயகமானது எனவும் பாலித ரங்கி பண்டார மேலும் தெரிவித்தார். பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதற்கான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை நீடிக்க ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டையும் இரண்டு வருடங்கள் ஒத்திவைக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் அது ஜனநாயகத்துக்கு எதிரானது என எவரேனும் கூறினால் அது தவறு எனவும் அவர் சூளுரைத்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளும் இதுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் ஐக்கிய தேசிய கட்சியின் சமீபத்திய அறிக்கை கடந்த வார இறுதி அறிக்கையிலிருந்து மிகவும் வித்தியாசமாக காணப்படுகிறது. நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழு மற்றும் அக்டோபர் பதினெட்டுக்கு இடையில் நடைபெறும். அதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் நடைபெறும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நான் பொறுப்புடன் கூறுகிறேன், உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். முடிந்தால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று காட்டுமாறு எதிர்க்கட்சிகளுக்கு சவால் விடுகின்றேன் என்று அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா கூறுவதை வந்து தற்போது நினைவு கூறலாம். எவ்வாறாயினும் ரணிலின் பதவிக்காலத்தை நீடிக்க சட்டத்தில் இடமுண்டா என பல கதைகள் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. இதையும் தாண்டி பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து பரிமாற்ற கருத்து கூட்டத்தில் தனக்கு ஒரு அழைப்பும் வரவில்லை என்று சொல்லி தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் சொல்லியிருந்தார். தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரன் எம்பி ஏற்பாடு செய்த அந்த கருத்து பரிமாற்ற நிகழ்வு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதுதான் அவர் இதை சொல்லியிருக்கிறார். அதாவது தனக்கு எதுவும் அறிவிக்கப்படவில்லை, அதுக்கு தான் அழைக்கப்படவும் இல்லை, பத்திரிகையாளர்கள் ஊடாகவே இதை தான் பார்த்ததென்றும் பத்திரிகைகள் வாயிலாக. அதே போன்று வேறு யாரும் ஏன் தனக்கு இது தொடர்பில் எதுவும் தெரிவிக்க இல்லை, அந்த நடவடிக்கை மிக பிழையானது, அவ்வாறான ஒரு கருத்து பரிமாற்றம் இருக்கக்கூடாது. தேசியத்தோடு இணைந்திருக்கும் மக்கள் சிவில் சமூகத்தினர் தமிழ் மக்கள் சார்பில் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இதனை முன்வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களுடன் பல அரசியல் தரப்பினருடனும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பொதுவான நிலைப்பாடு எடுக்கப்பட்டு அதனை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் போது எந்த விவகாரத்தை பொதுவெளியில் கொண்டு சென்று கருத்து பரிமாற்றம் என கூறி முரண்பட்டதுக்குரியதாக கொண்டு வந்து நிறுத்துவது எங்களை திசை திருப்பும் திருப்புவதாக இந்த இது விடயம் வந்து அமையும் என்று சொல்லியிருந்தார். மேலும் பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தினால் தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் விடுவார்கள். ஆகவே எங்களுடைய சிவில் சமூகத்தின் இது சம்பந்தமான நடவடிக்கைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இதே போன்றுதான் தமிழ் தேசிய இனம் தன் இலக்குகளை நோக்கி பயணத்தில் இடர்களை எதிர்த்து முன்னேற வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்திருந்தார். தமிழர்களுக்கு என ஒரு தனித்துவமான இனம், அவர்களுக்கே உரித்தான மொழி, வணக்க பண்பாடு முறைகள் என்பது ஏராளமாக இருக்குது. ஆனால் இலங்கை அரசு இங்குள்ள படைகள் மூலம் சிங்கள அடையாளம், சிங்கள மக்கள் பண்பாட்டு முறைகளையும் தமிழர் பிரதேசத்துக்குள்ள திணிக்க முயல்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். நம்மளுடைய இனத்துக்கு இதுவும் ஒரு சாபக்கேடு என்று சொல்லியிருந்த ஸ்ரீதரன், நாம் போராடுகின்ற இனமாக இருந்தால் சில விடயங்களை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவர் நாங்களும் சில விடயங்களை போராட்டம் மற்றும் செயற்பாடுகள் மூலமே முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் கருத்தை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தமிழ் மக்கள் சார்ந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. அவர்களுக்கான சிங்களமயப்படுத்தல் இருக்கிறது, தமிழர் தாயக பகுதியில் பௌத்தமயமாக்கல்படுத்தல் இருக்கிறது, அதே போன்று காணிகள் அபகரிப்பு, அதே போன்று மதத்தலங்கள் அபகரிக்கப்படுகின்ற ஒரு சம்பவம், இப்பொழுது வந்து அவர்களுடைய கலாச்சாரம் இங்கு திணிக்கப்படுகிறது என்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அரசியல் தீர்வு என்ற விடயத்தில் தமிழ் மக்கள் தங்களுடைய போராட்டங்களை இற்றை வரைக்கும் கைவிடாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். உரிமை சார்ந்து கேட்டு தங்களுக்கான அரசியல் தீர்வு தேவை அப்படின்ற விடயத்தை மையப்படுத்தி, ஆனால் இதுவரைக்கும் அவர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு வழங்கியது என்பது ஒரு கை காணாத, அதாவது காணல் நீர் மாதிரியே சென்று கொண்டிருக்கிறது. இந்த வரும் அந்த வரும் அந்த இருக்கு இந்த இருக்குன்னு சொல்லி ஓடி செல்லுகின்ற காலம் இருக்கின்றது ஒழிய அவர்களுக்கான அரசியல் தீர்வு என்பது கிடைக்கவில்லை. அதனால தான் இப்ப தமிழர் பொது வேட்பாளரை நிறுத்துவது சார்ந்து தமிழ் மக்கள், அதாவது தமிழ் சமூக சிவில் அமைப்பினராக இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அவர்கள் இந்த விடயத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது மிகையாகாது. காரணம், இவ்வாறாவது சர்வதேசத்துக்கு தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லலாம் என்ற ஒரு நம்பிக்கையின் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் சார்ந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது யாழ் வர்த்தக சங்கத்தினர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள், சிவில் சமூகத்தினர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள், மக்கள் பிரதிநிதிகள் பலர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு ஆதரவு என்பது அநேகமாக அணிதிரண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் சார்ந்து இல்லாட்டி தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்படுமானால் இருக்கக்கூடிய பிரச்சனை, யார் ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மை இனத்தவரிலிருந்து வெற்றி பெறுகின்றார்கள், இல்லாட்டி பெரும்பான்மை இனத்திலிருந்து வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கான வாக்குகள் என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வடக்கை நோக்கி அதிகளவிலான பயணங்களை செய்து கொண்டிருக்கிறார், விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். எப்படியாவது தமிழர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் அவருக்கு தேவை. அந்த வாக்குகள் இருந்தால் அவரால் வந்து இலகுவில் இந்த வேட்பாளராக நின்று அவர் போட்டி பெற்று வெற்றி பெற முடியும் என்பது சார்ந்து. ஆகவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தமிழ் வேட்பாளர் சார்ந்து இங்கிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கருத்து கணிப்புகள் மூலம் தங்களுடைய மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அப்படியாவது இவர்களுடைய வாக்கு தேவை என்பதில் அவர் கொஞ்சம் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். சிவில் சமூகத்தினரை பொழுது பொது வேட்பாளர் நிறுத்துவது உறுதி என்ற ஒரு நிலைப்பாட்டில் இவர்கள் இருக்கிறார்கள். எவ்வாறான ஒரு நகர்வுகளோடு இந்த ஜனாதிபதி பொது தேர்தல் நகரப்போகின்றது, தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்து யார் நிற்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தோக்கியிருக்கின்ற நிலையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்ன நடக்கும் என்பதை மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.